ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். சனியுடைய வக்கர பயிற்சிக்கு மிகவும் ஆளாகக்கூடிய கிரகங்களில் சூரிய பகவான். இந்த சூரியனை தலைமையாக கொண்டிருக்கிற ரெண்டு ராசி இருக்கு. ஒன்று மேஷம், ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரெண்டாவது ஆட்சி பெற்ற சிம்மம். இந்த சூரியனை கண்டா சனிக்கு பிடிக்காது. அதனால தான் அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் அப்பாவுக்கு பிள்ளை எதிரி, பிள்ளைக்கு அப்பா எதிரி. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அப்பா சக்ஸஸ் ஆகிறாரு அப்படின்னா அந்த புள்ளை விட்டு கொடுக்குறான்னு அர்த்தம். பிள்ளையால் பிரச்சனை வரலைன்னா அப்பா சக்ஸஸ் ஆவார். அதே புள்ள வந்து சக்ஸஸ் ஆகிறான்னா அப்பா விட்டு கொடுக்குறாருன்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்கிறாங்கன்னா அவங்க அம்மா சரியில்லைன்னு அர்த்தம். அவ்வளோதான். ஏன்னா சனி என்ன பண்ணுவார், சூரியனை எதிர்க்கக்கூடிய, நேரடியாக எதிர்க்கக்கூடியவர். இந்த கிரகம் வந்து நே ஏன்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இருட்டு வெளிச்சம் ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். சனி இருட்டு, சூரியன் வெளிச்சம். நீங்கள் வந்து ஒரு வெளிச்சமான பகுதிக்கு போகிறீங்க, அந்த இடத்துல கொஞ்ச நாழி தான் அந்த வெளிச்சத்தை விரும்ப முடியும். அதே மாதிரி இருட்டான பகுதிக்கு போகிறீங்க, கொஞ்ச நாழி தான் அந்த இருட்டை விரும்ப முடியும். ரெண்டும் கலந்தாதான் மனிதன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதை உணர்றதுக்கு எத்தனை காலம் ஆகும்? அப்போ ஒரு உறவுகளை உணர்றதும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய யதார்த்தங்களை உணர்றதும் மிகப்பெரிய நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கணும். அது ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க்கை நம்ம நிறைவேற்றணும், ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். இதை தான் சிம்மராசிக்காரர்கள் காலம் காலமாக கற்றுக்கிட்டு வராங்க. சார் நான் உணர்றேன் சார், நான் இப்போ தான் சார் சில பேரை தெரிஞ்சுக்கிட்டேன் சார், நான் இப்போ தான் சார் சில பேரை புரிஞ்சுக்கிட்டேன் சார், நான் இப்போ தான் சார் இந்த நிலைமையை ஏன் வந்தேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பயுமே லேட் பிக்கப்பு. ஏன்னா அவங்க ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை ஈஸியாக நினச்சிருவாங்க, ஈஸிடா அப்படின்வாங்க. அவங்க எப்பயுமே அப்படி தான். இடையில ஒரு கேப் அடிக்கும் பாருங்க, கேப்பில் செதறிடுவோம் சிம்மராசிக்காரர்கள்லாம். எங்கேயோ ஒருத்தன் அடிக்கிற உளி நம்மளை தாக்கும். சிம்மராசிக்கு மட்டுமே ஒருத்தவங்க சிம்மராசிக்காரவங்க ஆரம்பத்தில் சக்ஸஸ் ஆனாங்கன்னா இடையில பெரிய கேப் விழுந்துடும், செம்ம டவுன் ஆகும். அதை எடுத்தவொன்னே டவுன் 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 அப்படின்னா அடுத்தது கடைசி வரைக்குமே சக்ஸஸில் போவாங்க. எந்த நேரத்தில் நமக்கு சக்ஸஸ், எந்த நேரத்தில் தோல்வின்னு யாராலையுமே தீர்மானம் பண்ண முடியாது சிம்மராசியை மட்டும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவங்களால மட்டும்தான் தீர்மானம் பண்ண முடியும். சிம்மராசிக்காரர்களால் மட்டும்தான். வேற யாரும் உங்களுக்கு எதிரியே கிடையாது. உங்கள் எதிரி நீங்கள். இதை என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நாள். என்னங்க எனக்கு புரியவே இல்லைங்களே, அப்போ நான் எதிரினா உங்கள் வார்த்தைகள் எதிரி, உங்கள் கோபம் எதிரி. நீங்கள் வந்து மத் எல்லாருக்கும் கோபம் உடனே போயிடும். சிம்மத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் கோபம் போகாது. ஆனால் நீங்கள் யாரும் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அவன் கெட்டுட்டானான்னு ஒரு தடவை பார்த்துப்பீங்க. ஏன்னா ஆதங்கம், வேதனை, ஏதோ ஒரு இடத்துல வார்த்தையை விட்டுடுவோம். சின்னதாக ஒரு வார்த்தையை விடுறத எல்லாரும் மறந்துருப்பான். நாம் சொல்கிற நல்ல வார்த்தையாக இருக்கட்டும் கெட்ட வார்த்தையாக இருக்கட்டும், அதை மட்டுமே பெரிய அளவில் பேசுவோம். பேப்பர்லேயே ஃப்ரண்ட்டில் வந்துடுவீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேக்கில் போயிடுவீங்க. இதுதான் சிம்மம். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், hundred and thirty eight day, ரெண்டு ஜூலை ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை, எல்லாம் மாலை போடுவாங்கல்ல அந்த நாள் வரைக்கும் இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார். ஆல்ரெடி வாக்கிய சண்டை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நமக்கும், நம்ம குடும்பமே நமக்கு எல்லாருக்குமே எதிரியாக இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு குடும்பத்தில் அப்ரிஷியேட்டே, உங்கள் குடும்பத்திலே ஓட்டு வாங்க முடியாது உங்களால், அது தெரியுமா? ஓட்டு தாறுமாறாக பிரியும். உங்கள் கொள்கையை அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அதையெல்லாம் மீறி நம்ம ஜெயிக்கணும். எவ்வளோ ரிஸ்க்கு, நிறைய ரிஸ்க்கை பார்த்து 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 வாழ்ந்தவர்கள். ஆனால் ஒன்று தான் சிம்மராசிக்கிட்ட இருக்கிற பெரிய பலம், எவ்வளவு தோல்வி வந்தாலும், எவ்வளோ அசிங்கப்பட்டாலும், எவ்வளோ அவமானப்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி நான் ஜெயிச்சிருவேங்கிற ஒரு நம்பிக்கையில் மட்டுமே போய்கிட்டு இருக்கிறவங்க. அதான் நான் சொன்னேன், வெளிச்சம், பிரைட்னஸ். அது எப்போ நம்ம மைண்டில் ஒரு பிளாக் வராத வரைக்கும் நமக்கு எங்கேயுமே பிளாங்க் வராது. நம்ம மனசில் ஒரு கருப்பு வரவே கூடாது. நான் தோத்துருவேன், எனக்கு இது செட் ஆகாது, நான் தப்பாக தேர்ந்தெடுத்துட்டேன், நான் வீணாக போயிடுவேன், இது மாதிரிலாம் ஒரு கருப்பு உள்ளே வந்துருச்சுன்னா நமக்கு ரொம்ப பிளாங்க் ஆகிடும், எதுவுமே தெரியாமல் போயிடும். கண் சொல்லுவாங்க இல்லைங்களா, கண்ணாடி போட்டு கண்ணு தெரியாமல் போயிடும். அந்த பிளாக் வராமல் பார்த்துக்குங்க. அதுக்கு முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களால் ஒரு பிரச்சனை வரும்னு நம்புங்க, உங்களால் ஒரு நல்லது வரும்னு நம்புங்க. பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் காரணம் நம்புங்க, நல்லது வந்தாலும் நீங்கள் தான் காரணம் நம்புங்க. உங்கள் நம்பிக்கையில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் நம்புறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கை.
அரக்கியாக இருந்தால் கூட சரி, அவங்களையும் நீங்கள் அடக்க முடியும். அரக்கனை கூட அடக்க முடியும். இதுதான் simma rasi. உங்களை நீங்கள் தப்பாக எடை போடாதீங்க, உயர்த்தி எடை போடுங்க. ஒரு உங்களுக்கு பேஸ்மெண்ட்டே அப்படி. இந்த சனி வக்கர பெயர்ச்சினால எல்லாரும் நீங்கள் கீழே இறங்குவீங்கன்னு ரொம்ப பிளான் போடுவான். நீங்கள் பிளான் மட்டும் போடாதீங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ரொம்ப புதுசாக இருக்குல்ல நான் பேசுகிறது, புரியலல்ல? திருப்பி பாருங்கள், ஓட விட்டு பாருங்கள் வேணாலும் பேக்கில். எல்லாரும் பிளான் போடுவான், நான் நீங்கள் மட்டும் பிளான் போடாதீங்க. ஏன்னா எல்லாரும் போடுற பிளானு நீங்கள் கீழே இறங்கணும்னு. அரசியல்வாதியாக இருக்கட்டும், அதிகாரத்தில் உள்ளவங்களாக இருக்கட்டும், கலைத்துறையில் உள்ளவங்களாக இருக்கட்டும், இந்த நேரம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு கட் அவுட்டு கீழே இறங்க போது நினப்பான். அவன் அப்படி பிளான் போடுவான், ஸ்கெட்சு போடுவான், பயங்கரமாக ஸ்கெட்செல்லாம் போடுவான். அது சொல்கிற முடியவே முடியவே முடியாது. எல்லா கோயிலுக்கும் போவான், எல்லா சாமிட்டையும் கும்பிடுவான். என்னடா வேண்டுறேன்னா சிம்மராசிக்காரன் கெட்டு போகணும்னு வேண்டுவான். அடப்பாவி, எங்கேயாவது சூரியனை மறைக்க முடியுமாடா? எங்கேயாவது மறைக்க முடியுமா? யோசிக்க வேண்டாமா? தார்பாய் போட்டு தார்பாய் தேடிக்கிட்டு இருப்பான். கடவுள்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள், கடவுள் ஆயுதம் வச்சிருப்பார், அந்த ஆயுதத்தால் சிம்மராசிக்காரர்களை எங்கேயாவது வீழ்த்த முடியுமா? முடியாது. ஆனாலும் அவன் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருப்பான். அதனால நீங்கள் பிளான் போடாதீங்க. ஏன்னா மற்றவர்கள் முயற்சியிலேயே அவர்கள் தோத்து போவார்கள், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ரொம்ப சிம்பிள். இதை நான் சொல்கிறத உணரணும். என்ன உங்களுக்கு ஒன்றே ஒன்று, எதையாவது ஒரு வாயை அடிக்கடி விட்டுருவீங்க, அதை திருப்பி பெறுவதற்கு கொஞ்சம் லேட்டாகும். என்றைக்குமே ஒன்று சொல்லுவாங்க, சட்டசபையிலையும் சம்சாரத்துக்கிட்டையும் எது பேசினாலும் திரும்பி வாபஸ் வாங்க முடியாது, எல்லாம் பதிவேட்டில் வந்துடும். மனைவி என்ன பண்ணுவாங்க, என்றைக்காவது ஒரு நாள் பேசிட்டிங்கன்னா ஆறு வருஷம் கழிச்சு கூட சொல்லி காட்டுவாங்க, நீங்கள் அன்றைக்கி அப்படி தானே பேசுனீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாது நினச்சிக்கிட்டீங்களா அப்படின்வாங்க. ஆமாம், மறக்கவே மாட்டாங்க. மறதி இல்லாத ஒரே ம ஜீவன் யாருன்னா மனைவிகள் தான். எல்லா வீட்லேயுமே இது உண்டு. ஒவ்வொரு ஹஸ்பண்டுக்கும் இருக்கிற மனைவி யாருக்குமே மறதி இருக்காது, மறந்த மாதிரியே நடிப்பாங்க. அதுதான் ஹஸ்பண்டுக்கெல்லாம் நல்லது. உனக்கு நான் ஒன்றுமே ஞாபகம் வரலையா, ஒன்றுமே ஞாபகம் வரலையான்னு பொண்டாட்டிகிட்ட போய் புருஷன் கேட்டுறக்கூடாது. அவங்க எல்லாம் டேட்டா பேஸ் கொடுப்பாங்க. அப்புறம் மறந்துட்டாங்க மனைவின்னு நினச்சி ஒவ்வொரு வீட்லேயும் ஹஸ்பண்ட் போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை. அதுவும் சிம்மராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட பர்மிஷனுக்காக வெயிட்டிங்கே பண்ணாதீங்க, கிடைக்கவே கிடைக்காது. அது மனைவி சிம்மராசியாக இருந்து சில வீட்டில் ரெண்டு சிம்மம் இருக்கும், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் இருக்கும், எல்லாம் ஒன்று தான். சிம்ம லக்னத்துக்கு இது பொருந்தும்.
என்ன ராசியாக இருந்தாலும் லக்னம் சிம்மமாக போயிட்டுன்னா பர்மிஷன்லாம் வாங்க முடியாது. அப்போ நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் யாருக்கும் பர்மிஷனுக்காகலாம் வெயிட் பண்ணாதீங்க. சிவனேன்னு இருங்க. உங்களை தோக்கடிக்க நினைக்கக்கூடியவர்கள் அவர்களே தோற்று போவார்கள். உங்களுக்கு வெற்றியை ஆண்டவன் கொடுப்பான். இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் நீங்கள் சும்மா இருக்கணும், அவ்வளவுதான். சிவனை கும்பிடுங்க, சும்மா இல்லாமல் சிவாய நமக, நம சிவாய நம. கையை இப்படி வச்சிங்க, இதை பாருங்க, இந்த விரல் எப்பயுமே இந்த விரலை இப்படி பிடிச்சிங்க. இது சிம்மத்துக்கு நான் ஒரு ஹைலைட்டு நான் சொல்லித்தரேன். எப்போ கோபம் வந்தாலும் சரி, யாரை ஃபேஸ் பண்ணாலும் சரி, இப்படி வச்சிங்க. அதுவும் இந்த இடத்துல வச்சிங்க, அவ்வளோதான். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். பேசும்போது உங்கள் கை முத்திரை தான். நிறைய முத்திரைகளை கற்றுக்குங்க. எல்லா கோபமும் அப்படியே பறந்து போயிடும். எல்லாரையும் ஃபேஸ் பண்ணலாம். யார் என்ன பேசினாலும் அவங்களுக்கு எதிர்த்து பேசலாம். சிவனை கும்பிடுங்க, நிறைய கும்பிடுங்க. டெய்லி விநாயகர், சிவன் இவர்களை வணங்கும் போது நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனியின் வக்கரத்தினால் மற்றவர்கள் வடிந்து போவார்கள், மற்றவர்கள் வக்கத்து போவார்கள், மற்றவர்கள் வழுக்கி போவார்கள். நம்ம வழிக்கு யாரும் குறுக்கிட மாட்டாங்க. உங்களுக்கு ஈஸியாக வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.